உன்னால் எது முடியும் அதை நீ செய்தினமும் வருவதை எதிர்கொள்ள பழகிவிடு, இந்த உலகமே உனதடா.
ஹாய், நான் rj Sha. Sha செல்குட்டீஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹார்ட் பீட்ல தீபா பாலு வந்து நடிச்சிருப்பாங்கல்ல, அவங்க ரியல் லைஃப்லையும் டாக்டர் தான். அதை பற்றியும் தேர்ட் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் அவங்க அப்பாவை பார்த்ததே இல்லை. ஒரு 30 நாளுக்குள்ளே தான் அவங்களுடைய வாழ்நாளில் அவங்க அப்பாவே வந்து பார்த்துருக்காங்க. அதற்கு பின்னாடி ஒரு ஸ்டோரி இருக்கு ரியல் லைஃப்ல. அதை பற்றி இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். கந்துவட்டி இருக்கு பார்த்தீங்களா, அதனால ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க. வீட்டுக்கு முன்னாடியே கடன்காரங்க வந்திருக்காங்க. ஒரே நாளில் அவங்களுடைய வாழ்க்கை தலைகீழ மாறி இருக்கு. இக்கட்டான சூழ்நிலையில அவங்க எடுத்த முடிவு, இது எல்லாத்த பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாம சாய் பல்லவிக்கும் தீபாவுக்கும் ஒரு கனெக்ஷனும் இருக்கு. அதை பத்தியும் இந்த வீடியோல வந்து பார்க்க போறோம். இந்த வீடியோ நீங்க சிங்கிள் பேரண்டா இருக்கீங்க அப்படின்னா, உங்களுக்கு அப்பா அம்மாவை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா, இப்போ நீங்க கடன்ல கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்கனாலும் இந்த வீடியோ மிக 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 முக்கியமான ஒரு வீடியோ. வீடியோவை ஃபுல்லா பார்த்துட்டு உங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ தெரிவிங்க. அதாவது ஜென்ரலாகவே நமக்கு வந்து அப்பா அப்படின்னாலே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். தீபா அவர்களுடைய அப்பாவை பற்றி ஒரு சில விஷயங்கள் கேள்விப்பட்டேன். அவங்க அப்பா ஒரு 20 இயர்ஸ்க்கு முன்னாடி பண்ண மேனிஃபெஸ்டேஷன் இப்போ வேற மாதிரி ஹார்ட் பீட்ல நடந்திருக்கு அப்படின்ற ஒரு விஷயத்தை கேள்விப்பட்டேன். அது மட்டும் இல்லாமல் என் பொண்ணு ஹார்ட் பீட்டோட எபிசோட்ஸ்லாம் ஸ்கூல் தான் படிக்கிறா. ஆனால் அதெல்லாம் வந்து பார்த்து ஒரு தீபாக்காவோட ஸ்டோரி சொல்லுங்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்தாங்க. ஸோ அப்படி கேட்டுட்டு இருக்கும்போது அந்த ஸ்டோரியில் அவங்க அப்பாவை பற்றி கேள்விப்பட்டவுடனே நேற்று ஒரு 2 ஹவர்ஸ் கிட்ட அவங்கள்ட்ட பேசியிருந்தேன். ஒரு சில விஷயங்கள் வந்து மிராக்கிளாக இருந்தது. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம வந்து பேச போகிறோம். தஞ்சாவூர் இருக்கு பார்த்தீங்களா, தஞ்சாவூர்ல ரொம்ப உள்ள போல அந்த பட்டுக்கோட்டை வட்டம், அதுல வந்து ஒரு 12 கிலோமீட்டர் உள்ள போனா பள்ளத்தூர் அப்படின்ற கிராமத்துல இருக்கக்கூடிய பொண்ணு தான் தீபா பாலு. அவங்க யூகேஜி சேர்த்து விட்டுட்டு அவங்க அப்பா வந்து பாலு, அவங்களுடைய அம்மா வந்து பார்த்தீங்கன்னா சுமதி. அவங்க வந்து அந்த பட்டுக்கோட்டை ஏரியாவில் நர்ஸாக ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. ரொம்ப குறைவான சம்பளம் தான். ஸோ அப்படி இருக்கும்போது அப்பா நிறைய பேர் வந்து வில்லேஜில் இருக்கும்போது ஃபாரின் போய் சம்பாதிக்கணும்னு நினைப்பாங்களா, அந்த மாதிரி துபாய்க்கு வேலைக்கு போயிட்டாரு. அவர் வரவே இல்லை, பெருசாக லீவு கிடைக்கல, வரல. வாரத்துக்கு ஒரு தடவை இல்லை 10 நாளைக்கு ஒரு தடவை ஃபோன் பண்ணுறது அப்படின்ற மாதிரி தான் கனெக்ஷனில் வந்து இருக்காங்க. ஸோ நிறைய கிராமத்தில் இருந்து வேலைக்கு போனவங்களுடைய நிலைமை இதுதான். ஏன்னா லீவே கிடைக்காது, வர முடியாது அப்படின்ற சூழ்நிலையில தேர்ட் ஸ்டாண்டர்ட் படிச்சுட்டு இருக்கும் போது தீபா அவர்களுடைய அப்பாவுக்கு கல் பிரச்சனை வந்திருக்கு. அந்த பிரச்சனையின் காரணமாக அதை சரி பண்ணுறதுக்காக துபாயிலேருந்து இங்கே வந்திருக்காங்க. அங்கே வந்து அவங்க அம்மாவும் நர்ஸாக ட்ரீட்மெண்ட்டுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. ஹெல்ப் பண்ணும்போது அவங்க அப்பா சொன்னது என்ன அப்படின்னா, இப்போ அம்மா இருக்காங்க, நர்ஸாக இருக்கிறதுனால அவங்க திடீர்னு ஒரு 12 மணிக்கு கூப்பிட்டாலும் போக வேண்டியதாக இருக்குது, 11 மணிக்கு கூப்பிட்டாலும் போக வேண்டியதாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்கள் அம்மா அங்கே வந்து லீடர் கிடையாது இல்லையா, ஸோ நர்ஸுக்கு மேலே டாக்டர் இருக்காங்க. அதே மாதிரி நீயும் ஃபியூச்சரில் டாக்டர் ஆகணும், உன் கையால் நான் வைத்தியம் பார்க்கணும், நீ ஒரு ஊரறிந்த ஒரு டாக்டராக மாறணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா பாலு அவர்கள் அந்த 30 நாள்ல நிறைய முறை வந்து சொல்லியிருக்காங்க. அப்படி சொல்லிட்டு உடம்பு சரியான உடனே துபாய்க்கு ரிட்டர்ன் கிளம்புறாங்க. ரிட்டர்ன் கிளம்பும் போது அவங்க பொண்ணு வந்து கேட்டிருக்காங்க. ஏன்னா தீபான்னு ஒரு பொண்ணு, இன்னொரு தீபாவுக்கு ஒரு பிரதர் வேற இருக்காங்க, சரிங்களா, 2 பசங்க. ஸோ அப்படி இருக்கும்போது தீபா கேட்டிருக்காங்க, அப்பா என் கூடவே இருப்பா அப்படின்னு சொல்லும்போது அவங்க அப்பா என்ன சொல்லியிருக்காருன்னா, தீபா அப்படின்ற பேர்ல பா இருக்கு, அது பாலு, அது நான் தான், உன் கூட இப்ப இல்லைனாலுமே உன்னுடைய பெயர்ல நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காரு. இதுதான் அவங்க அப்பா ஏர்போர்ட்ல கடைசியா கிளம்பும் போது பேசினது.
ஏன்னா தேர்ட் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் அப்பாவினுடைய முகத்தையே பார்த்தது கிடையாது, ஞாபகம் கிடையாது. ஏன்னா சின்ன வயசுலேயே யூகேஜி சேர்த்து விட்டு போனவர் தான், பெருசாக மைண்டில் இல்லை. அதுக்கப்புறம் தேர்ட் ஸ்டாண்டர்டில் தான் ஏர்போர்ட்லேயே பார்த்து அம்மா சொன்னதுக்கப்புறம் தான் அப்பாவே தெரிஞ்சிருக்கு. அப்படிப்பட்ட சூழ்நிலையில 30 நாள்ல இப்படி போகிறாங்க. கடைசியாக பேசுனது இந்த வார்த்தை தான் நேரடியாக பொண்ணுக்கிட்ட அப்படின்றது அந்த பொண்ணுக்கு தெரியாது. ஸோ அப்படி இருக்கும்போது ஒரு ஃபோர்த்து ஸ்டாண்டர்ட் படிச்சுட்டு இருக்கும்போது பொங்கல் டைமில் 2 ட்ரெஸ் எடுத்துக்கிறேன்ப்பா அப்படின்னு சொல்லும்போது, உனக்காக தான் இங்கே சம்பாதிக்கிறேன், உனக்காகவும் பிரதருக்காகவும் உங்க அண்ணனுக்காகவும் தானே. ஸோ அப்படி இருக்கும்போது நீ எத்தனை ட்ரெஸ் வேணால் எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு 2 ட்ரெஸ் எடுத்துக்கிறாங்க. எடுத்துக்கிறது மட்டும் இல்லாமல் தீபா அவர்களுக்கு ஸ்கூலில் வந்து இந்த ஆண்டு விழாக்களில் வந்து வேஷம் போடுறது, இந்த சந்திரமுகி வேஷம் போடுறது, கண்ணகி வேஷம் போடுறது, ஜான்சி ராணி வேஷம் போடுறது, இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது அந்த ஜனவரி டைம்ல அப்பா ஃபோன் பண்ணி பேசிடுறாரு பொங்கல் டைம்ல. அதுக்கப்புறம் ஒரு வாரம் கழிச்சு தானே பேசுவார். அந்த டைம்ல இந்த ரிப்பப்ளிக் டே ஒட்டி ஜான்சி ராணி கெட்ட போடுறதுக்காக அந்த வேலைகளையும் ஈடுபட்டு இருக்காங்க. ஜான்சி ராணி கெட்ட போட்டு நல்ல பெர்ஃபார்மன்ஸ், நல்ல கைதட்டல், இதை வந்து அப்பா கிட்ட சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையில 25ஆம் தேதி ஜனவரி துபாயில இருக்கும்போது அவங்க அப்பா டிரைவர் ஒருத்தவர், அதுக்கப்புறம் மேனேஜர் 3 பேரும் கார்ல போயிருக்காங்க. அவங்க அப்பா அந்த பயணத்துக்கு போகணும்னு அவசியம் இல்லை, ஃப்ரெண்ட்ஸ் கூப்பிட்டாங்கன்றதுக்காக போயிருக்காங்க. அப்படி போயிட்டு அஃபீஷியலா ஒரு ட்ரிப்புக்கு போகும்போது ஒரு மிகப்பெரிய விபத்து. டிரைவரும் மேனேஜரும் தப்பிச்சிடுறாங்க. ஆனா இவங்க அப்பா மட்டும் அந்த விபத்துல கோமாக்கு போயிடுறாரு. ஸோ இந்த விஷயம் 25ஆம் தேதி நடக்குது, ஜனவரி 25. ஸோ ஆனால் இவங்க வீட்டுக்கு தெரிகிறதே வந்து 27ஆம் தேதி கிட்டக்க பாலு அவர்களுடைய அண்ணன் மூலியமா தெரிய வருது, அதாவது தீபா அவர்களுடைய பெரியப்பா மூலியமா. ஸோ அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த மாதிரி விபத்து ஆயிடுச்சா, கோமால இருக்கானா, ப்ரே பண்ணிக்கோங்க அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஸோ கோமால இருக்கிற அப்பா துபாய் போய் பார்க்கணும் அப்படின்னா உங்க ஃபேமிலியில வேற யாருக்கிட்டையும் பாஸ்போர்ட் இல்லை, நிறைய கிராமங்கள்ல இருக்கிறவங்களுக்கு இந்த சூழ்நிலை இருக்கும். அப்படி போகணும்னாலும் கையில காசு இல்லை. அப்படிப்பட்ட சூழ்நிலையில கோமால இருக்கிற அப்பா வந்து உயிரோட வந்துடணும் அப்படின்ற ப்ரேயர் நடந்துட்டு இருக்கு. அப்படி ப்ரேயர் நடக்கும்போது பிப்ரவரி 9ஆம் தேதி அவங்க அப்பா வந்து உயிரிழந்துட்டாங்க அப்படின்ற ஒரு விஷயம் தெரிய வருது. தெரிய வந்ததுக்கப்புறம் என்ன சொல்றாங்கன்னா, நார்மலா வந்து ஃபாரின்லலாம் தவறி போறாங்க அப்படின்னா அங்கேயே வந்து நாங்க எல்லா இறுதிச் சடங்கையும் முடிச்சிடவா அப்படின்ற கேள்விகள்லாம் எழுப்பப்படும். அந்த மாதிரி சொல்றாங்க. ஏன்னா உடம்பு தாங்கணும் இல்லையா, கோமால வேற இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும் போது, இல்லை எங்க அப்பாவை நான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு குழந்தையா மழலை குரல்ல தீபா அவங்க சொல்றாங்க. அவங்க அப்போ ஃபோர்த்து ஸ்டாண்டர்ட் தான் படிச்சுட்டு இருந்தாங்க. ஸோ அப்படிப்பட்ட சூழ்நிலையில அவங்க அப்பா ஒரு 10 நாள் கழிச்சு பிப்ரவரி 19ஆம் தேதி வீட்டுக்கு பூத உடலா வந்து வர்றாங்க. அப்படி வரும்போது அவங்க அம்மா சுமதி அவர்களுக்கு நினைச்சது என்ன அப்படின்னா, இனிமேல் என் வாழ்க்கையே வேணாம், அவர் இப்படி ஆயிட்டாரு, நான் என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சிட்டு இருக்கும் போது அம்மாவோட புடவையே பிடிச்சிட்டு இருக்கக்கூடிய அந்த 2 குழந்தைகள், அந்த குழந்தைகளை பார்க்கும்போது நம்ம எப்படி இவங்களை விட்டுட்டு போறது அப்படின்ற ஒரு பயம். அதே நேரத்தில் நம்ம நர்ஸாக ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம், கொஞ்சம் தான் சேலரி வாங்கிட்டு இருக்கோம், இந்த சேலரியை வச்சு இந்த 2 பசங்களை எப்படி படிக்க வைக்கிறது அப்படின்ற பயம். 2 பயத்துக்கு நடுவில் தான் சுமதி அவர்கள் இருக்காங்க. இந்த சூழ்நிலையில நிறைய சிங்கிள் பேரண்ட்ஸ் வந்து இருப்பீங்க. உங்களுடைய கணவனை இழந்திருக்கலாம், இல்லை நீங்கள் உங்கள் மனைவியை இழந்திருக்கலாம், இல்லை விட்டுட்டு போயிருந்திருக்கலாம். குழந்தைகளோட நீங்கள் இருக்கும்போது இந்த விஷயம் உங்களுக்கும் கனெக்ட் ஆகும். இப்படி உயிரை விட்டுலாம் நினைக்கும் போது பசங்களுக்காக வாழணும்னு முடிவெடுக்கும் போது இந்த ஃபாரின் போனதுக்கு அப்புறம் ஒரு சில செலவுகளுக்காக கடன்கள் வாங்கியிருப்பாங்கல்ல, அந்த கடன்காரர்கள்லாம் வீட்டுக்கு வெளியே வந்து நிற்கிறாங்க.
என்ன பண்ணுவீங்க? இப்போ உங்க ஹஸ்பண்டும் உயிரிழந்துட்டாங்க, எப்படி இந்த கடனை அடைப்பீங்க அப்படின்ற கேள்வி எழும்போது இந்த எக்ஸ்ட்ரா வேலை பார்க்கறது, அந்த நர்ஸாவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 8 மணி நேரம் டியூட்டி அப்படின்னா 12 மணி நேரம் 15 மணி நேரம் அப்படின்னு சொல்லிட்டு வேலை பார்க்கறது அப்படின்னு சொல்லிட்டு சுமதி அவர்கள் வேலை பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. ஸோ தீபா அவர்களுக்கும் அப்பா சொன்ன மாதிரி எப்படியாவது வந்து டாக்டர் ஆயிடணும் அப்படின்றது மைண்டில் ஓடுது. ஏன்னா தீபாக்கு பின்னாடி பேர்ல மட்டும் இல்லை, நம்ம தீபா பாலு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டாக்டரா மாறணும், எம்பிபிஎஸ்ஸாக மாறணும் அப்படின்னு சொல்லிட்டு 10th 478 mark எடுக்கிறாங்க 500க்கு. அதே மாதிரி +2ல 1131 மார்க் எடுக்கிறாங்க. நீங்கள் நடிக்கிறதெல்லாம் பார்க்கும்போது, ஹார்ட் பீட்டில் பார்க்கும்போது இவங்கெல்லாம் பெருசாக படிச்சிருக்க மாட்டாங்க அப்படின்னு தானே தோணும். இப்படி நல்ல மார்க் எடுக்கிறாங்க. +2ல 190க்கு மேலே கட் ஆஃப் வாங்குறாங்க. ஒரு 2 மார்க் 3 மார்க்கில் வந்து மெடிக்கல் வந்து மிஸ் ஆகுது. ஆனால் பல் டாக்டர் கிடைக்குது, இன்ஜினியரிங் கிடைக்குது. மற்றவங்களாம் என்ன சொல்கிறாங்கன்னா, இன்ஜினியரிங் எடுத்துக்கோ, பல் டாக்டர் எடுத்துக்கோ, நல்ல காலேஜில் கிடைக்குதுன்னு சொன்னாலும் இல்லை, எங்கள் அப்பாவுடைய கனவு நான் டாக்டர் ஆகணும், அதனால நான் டாக்டர் ஆகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வருஷம் மறுபடியும் சென்னையில் வந்து சித்தி வீட்டில் தங்கி படிக்கிறாங்க. இது அரௌண்ட் வந்து 2016-17 நடக்குது. ஸோ சித்தி வீட்டில் தங்கி படிக்கும் போது அப்பையும் ஒரு சில மார்க்கில் போகுது. சைனால ஒரு வருஷத்துக்கு 3.5 லட்சம் தான். அங்கே வந்து 6 வருஷம், 5 வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தியரி படிக்கணும், ஒரு வருஷம் ப்ராக்டிக்கல். ஸோ 6 வருஷத்துக்கு சேர்த்தே உங்களுக்கு வந்து ஒரு 20 21 லட்சத்துக்கிட்ட முடிஞ்சிடும். அப்படி இருக்கும்போது நான் இங்கே படிக்கல, நான் சைனா போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க வீட்டில் வந்து பயங்கர எதிர்ப்பு, அவங்க ஃபேமிலியில் இருக்கிற உறவினர்கள் பயங்கர எதிர்ப்பு. ஏன்னா அவங்க அப்பா துபாய் போயிட்டு திரும்பி வரல இல்லைங்களா, உயிரிழப்பு ஏற்பட்டது. அப்படி இருக்கும்போது அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் உறவினர்களுக்கு ஒரு பயம் இருக்கும்ல. அது மட்டும் இல்லாமல் நீ வில்லேஜில் இருந்த பொண்ணு, நீ சைனா போய் படிக்க போறியா, அது வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்ப்புகள் இருந்தாலும், அவங்க அம்மாவே ஒரு சில நேரம் பயந்தாலும், இது அப்பாவுடைய கனவுமா, ஏன்னா வில்லேஜில் இருக்கிற பசங்க இப்படி துணிஞ்சு ஒரு விஷயத்த பண்ணுவாங்களான்றது தெரியாது. ஏன்னா அப்பா இருக்கிற வரையும் லைஃப் வந்து நார்மலாக போயிட்டு இருந்தது. 4th ஸ்டாண்டர்ட்ல அப்பா தவறி போகும்போது ஒரே நாளில் வாழ்க்கை தலையில மாறிச்சு. ஆனால் அப்பாவினுடைய கனவை விட்டுறக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு வரையும் முயற்சி பண்ணிட்டு இருக்கக்கூடிய தீபா அவர்கள் என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சைனாவுக்கு படிக்க போறாங்க. படிக்க போய் ஒரு 3 வருஷம் படிக்கும் போது என்ன ஆகுதுன்னா கொரோனா வந்துடுது. கொரோனா வரும்போதும் கிராமத்தில் இருக்கிறவங்களாம் சொல்றாங்க, தேவையா, நீ நர்ஸு தானே, நீ உன் தகுதிக்கு படிக்க வச்சிருக்க வேண்டியதானே, கடன் உடனே வாங்கி நீ படிக்க வச்சிருக்க, இப்போ கொரோனா வந்துருச்சு சைனால, உன் பொண்ணு என்ன பண்ணுவா, இப்போ வர முடியாது, என்ன பண்ண போறா அப்படின்னு சொல்லிட்டு அப்பையும் பயமுறுத்துறாங்க. நர்ஸுக்கெல்லாம் வந்து நர்ஸு பொண்ணுலாம் டாக்டர் படிக்கணுமா அப்படின்ற காது பட ஒரு சிலர் வந்து அவமானப்படுத்துறாங்க. அப்படி அவமானப்படுத்தும் போது கொரோனா டைம் வேற வழி இல்லை, இந்தியாவுக்கே வந்துடுறாங்க. ஆன்லைன்லேயே கிளாஸை தொடரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சைனால இருக்கக்கூடிய மெடிக்கல் யூனிவர்சிட்டி சொல்றாங்க. ஆன்லைன்லேயே வந்து கிளாஸ் வந்து படிச்சுட்டு இருக்காங்க. அப்படி ஆன்லைன்லேயே படிச்சுட்டு இருக்கும்போது மறுபடியும் கடன்காரர்கள் வீட்டுக்கு வெளியே வந்து நிற்கும் போது தான் அந்த பிரச்சனை புரியுது. அம்மா வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டு நம்மளை படிக்க வைக்கிறாங்க அப்படின்றது இன்னும் ஸ்ட்ராங்காக புரிய ஆரம்பிக்குது. ஸோ இப்படி படிச்சுட்டு இருக்கும்போது தான் சரி நம்ம ஏதாவது இன்கம் ஜென்ரேட் பண்ணோம், ஏன்னா கொரோனா டைமாக இருக்குது, அம்மாவுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அந்த யூடியூப்ல பெரிய அளவில் வருமானம் வரல.
அப்படி வராதப்ப Deepa என்ன பண்ணுறாங்கன்னா, நாக் அவுட் அப்படின்ற ஒரு சேனலில் ஒரு சாங் பண்ண போகிறோம், செல்லமான ஒரு சாங் பண்ண போகிறோம். அந்த சாங்க்கு ஹீரோயினா யாராவது வர்றீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது இவங்க அனுப்பி வைக்கிறாங்க. அனுப்பி வச்சு செலக்ட் ஆயிடுறாங்க. செலக்ட் ஆனதுக்கப்புறம் நம்ம வந்து இப்போ ஆன்லைன் கிளாஸ் போயிட்டு இருக்கு தேர்ட் இயரு. அப்படி இருக்கும்போது நம்ம சைனாக்கு மறுபடியும் போக வேண்டியது இருக்கும். அப்படி இருக்கும்போது இங்கே நடிக்கிறது வேணாம், வில்லேஜ், அம்மாலாம் ஒத்துக்க மாட்டாங்க, பிரதர்லாம் ஒத்துக்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டு நோ சொல்லிடுறாங்க. நோ சொன்னதுக்கப்புறம் ஒரு நாள் சும்மா வீட்டில் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது பேசிகிட்டு இருக்கும்போது இந்த விஷயத்த சொல்கிறாங்க. சொல்லும் போது அம்மா சொல்கிறாங்க, யாருக்கு இந்த வாய்ப்பெலாம் கிடைக்காது, நீ ஸ்கூல் படிக்கும்போது ஸ்டேஜ்லலாம் பர்ஃபார்ம் பண்ணியிருக்க, ஆன்லைனில் தானே கிளாஸ் நடக்குது, நீ சும்மா போய் ட்ரை பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு அம்மா சப்போர்ட்டிவாக சொல்கிறாங்க. அப்படி சொல்லும் போது Deepaக்கு என்ன தோணுது அப்படின்னா, நடிக்கும் போது கொஞ்சம் வருமானம் வரும், அதன் மூலியமா சோசியல் மீடியாவில் கொஞ்சம் ஃபேமஸ் ஆனோம் அப்படின்னா அதன் மூலியமா ஒரு சில இன்டகிரேஷன்லாம் பண்ண முடியும், விளம்பரங்கள்லாம் பண்ண முடியும், அது வந்து நம்ம கடனை அடைக்கிறதுக்கு பயன்படும், நம்ம டாக்டரை முடிக்கிறதுக்கும் பயன்படும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. அம்மா கொடுத்த மோட்டிவேஷன்ல சென்னைக்கு வந்து அந்த செல்லம்மா சாங் வந்து பண்றாங்க குருவோட சேர்ந்து. அப்புறம் நாக் அவுட் டீம்ல அந்த 2K காதலி அப்படின்ற வெப் சீரிஸ் பண்றாங்க. அதுல தேன் மிட்டாய் சீன் ஒரு சீனு, அந்த சீன் வந்து மிகப்பெரிய வைரல். வைரலான ஒரே நாள்ல என்னாச்சு அப்படின்னா, எப்படி வந்து ஒரே நாள்ல கடன்காரங்கள் ஆனாங்களோ அதே மாதிரி ஒரே நாள்ல இன்ஸ்டாகிராம்ல 3 லட்சம் ஃபாலோவர்ஸும் கிடைக்குது. 3 லட்சம் ஃபாலோவர்ஸ் கிடைக்கிறது மட்டும் இல்லாமல் ஒரு சில விளம்பரங்களும் வருது. அதன் மூலியமா அம்மாவுக்கு அனுப்பி அந்த கடனை அடைக்கிறதுக்கும் ஹெல்ப் பண்ண முடியுது. இப்படி சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கும்போது தான் ஹார்ட் பீட் அப்படின்னு சொல்லிட்டு ஹாட் ஸ்டார்ல ஒரு வெப் சீரியஸ்ன்னு சொல்றாங்க. அப்ப டாக்டர் கேரக்டர்னு சொன்னோடனே ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சு. ஏன்னா இப்போ டாக்டருக்கு படிச்சுட்டு இருக்காங்க, 5 இயர்ஸ் வந்து சைனால முடிச்சாலும் ஒரு 1 இயர் வந்து ப்ராக்டிஸ் பண்ணணும். அந்த 1 இயர் ப்ராக்டிஸ் பண்ணுறது சைனாலே பண்ணாமல் இந்தியாவிலே பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுத்து அதுக்காக ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போது 1 இயர் இங்கே பண்ணணும் அப்படின்னா ஃபாரின்ல நீங்கள் டாக்டருக்கு முடிச்சவங்க இந்தியாவில் ப்ராக்டிஸ் பண்ணணும் அப்படின்னா அவங்க இங்கே ஒரு எக்ஸாமை எழுதி கிளியர் பண்ணணும். அந்த எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கிற டைமில் ஹார்ட் பீட் வெப் சீரியஸ்க்கு நீங்கள் டாக்டர்னு சொல்கிறாங்க. அவங்க அப்பா சொன்னது ஞாபகம் வருது. இப்போ நம்ம ரியல் லைஃப்பில் டாக்டர் ஆகிறதுக்கு இன்னும் 1 இயர் படிக்கணும், அதுக்கு அந்த எக்ஸாம் இந்தியாவில் எழுதணும், அதுக்கு ப்ரிப்பேர் பண்ணும்போது இப்படி ஒரு வாய்ப்பு வருது. அப்பா என்ன சொன்னார், நீ ஊரெறிகிற ஒரு டாக்டர் ஆகணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நம்ம ரியல் டாக்டராக மாறுறதுக்கு முன்னாடி இதை போய் சும்மா டெஸ்ட் பண்ணி பார்ப்போம், ஹாட் ஸ்டார்லலாம் நம்மளை எங்கே செலக்ட் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லும்போது ப்ரொமோ எடுக்கிறாங்க, செலக்ட் ஆகிறாங்க. 100 எபிசோடு ஃபஸ்ட்டு சீசன் மிகப்பெரிய ஹிட்டு, செகண்ட் சீசன் 100 எபிசோடு மிகப்பெரிய ஹிட்டு. அது மட்டும் இல்லாமல் அந்த கதையில் என் ரியல் லைஃப்பில் நடந்த மாதிரியே எங்கள் அப்பாவை நான் சின்ன வயசில் பார்த்ததே இல்லை. நான் தேர்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கும் போது தான் வந்து பார்த்தேன். அதே மாதிரி இந்த வெப் சீரிஸ்லேயும் எங்கள் அப்பா அப்படின்ற ஒரு கேரக்டரை நான் வந்து கடைசி எபிசோடு அந்த பீரியடில் தான், அந்த அந்த சீசன் முடிகிற டைமில் தான் எனக்கு அப்பாவே தெரியும். ஸோ அதுவும் வந்து எனக்கு ரொம்ப கனெக்ட் ஆச்சு, பர்சனலாக கனெக்ட் ஆச்சு. எங்கள் அப்பா சொன்ன மாதிரியே ஒரு மிராக்கிள் மாதிரி இருந்தது. நான் வந்து டாக்டராகவே நடிச்சது. ஏன்னா ஊரறிய ஒரு டாக்டராகன்னு சொன்னாங்க. டாக்டரா இப்போ எல்லாரும் என்னைய பார்த்தா டாக்டர் டாக்டர்னு தான் கூப்பிட்றாங்க.
நிறைய பேருக்கு நான் ரியல் லைஃப்பில் டாக்டருக்கு ப்ரிப்பேர் பண்ணுறேன்றது தெரியாது. ஆனால் டாக்டர் டாக்டர் தான் கூப்பிட்றாங்க. அப்பாவோட கனவை நிறைவேற்றணும். இப்போ சீசன் 2 வந்து முடிஞ்சிருச்சு. இப்போ ஜனவரியில் எனக்கு எக்ஸாம். நேற்று நான் ஃபோன் பண்ணும்போது கூட அவங்க வந்து நான் எக்ஸாமுக்கு தான் ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருந்தேன் ப்ரோ, நீங்கள் ஃபோன் பண்ணீங்க, நான் உங்கள் சேனல் நிறையா பார்த்துருக்கேன், நீங்கள் உங்கள் சேனலில் என்னோட ஜேர்னி சொல்கிறது எனக்கு ரொம்ப நாளாக என் மைண்டில் இருந்துட்டு இருந்தது. நீங்கள் எப்போ ஃபோன் பண்ணுவீங்கன்னு வெயிட் பண்ணேன், நீங்கள் ஃபோன் பண்ணது ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் இப்போ நீங்கள் டாக்டர் ஆகிறதுக்கு கண்டிப்பாக முயற்சி பண்ணுங்கள், இந்த தடவை கண்டிப்பாக டாக்டர் ஆயிடுவீங்க, இந்த ஜனவரி எக்ஸாமில் பாஸ் ஆயிருவீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் பாசிட்டிவாக பேசணும். எனக்கு இது ஒரு மோட்டிவேஷனாக இருக்குது பிரதர். நான் கண்டிப்பாக ஜனவரியில் அந்த என்ட்ரன்ஸ் எக்ஸாமில் பாஸ் பண்ணிவிட்டு உங்களை வந்து மீட் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி சிஸ்டர் Deepa அவர்கள் வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ நடிப்பு அப்படின்னு மட்டும் இல்லாமல் படிப்பையும் விட்டுறக்கூடாது, அப்பாவினுடைய கனவையும் விட்டுறக்கூடாது அப்படின்ற மைண்ட் செட்டில் இருக்காங்க. அவங்களுடைய அப்பா தவறி போகும்போது அவங்க அம்மா வந்து உயிரை விட்டுலாம் நினச்சிருக்காங்க சுமதி. ஆனாலும் சிங்கப்பெண்ணா இருந்து பல கஷ்டங்கள், பல கடன்கள், பல தொல்லைகள் அதெல்லாம் தாண்டி இன்னைக்கு தன்னுடைய பையனையும் வந்து சிவில் இன்ஜினியரிங் முடிக்க வச்சுட்டாங்க. தன்னுடைய பொண்ணையும் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் 1 இயர் அவள் டாக்டர் ஆயிட்டானா போதும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா சொல்லிட்டு இருக்காங்க. என்னை பொறுத்த வரைக்கும் சுமதி மாதிரியான ஏகப்பட்ட சிங்க பெண்கள் இன்னைக்கு ஊர் உலகத்தில் இருந்துட்டு இருக்காங்க. சிங்கிள் மதராக இருந்து தன்னுடைய பசங்களுடைய வாழ்க்கையை கரையேற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு போராடிட்டு இருக்காங்க. விஜே பிரியங்கா அவர்களை எடுத்துக்கிட்டாலும் அவங்க அம்மா சுனிதா, ஏன்னா விஜே பிரியங்கா அவர்களும் ஸ்கூல் படிக்கும்போது அவங்க அப்பா தவறி போயிருந்தாங்க. தவறி போனதுக்கப்புறம் சுனிதா அவர்கள் வீட்டை விட்டே வெளியே வராத ஒரு நபர். அப்படி இருக்கும்போது வெளியே வந்து ஒரு சில வேலைகள் பார்த்து விஜே பிரியங்காவையும் அவங்க பிரதரையும் கரை சேர்த்தாங்க. சுனிதா அவர்கள் சிங்கப்பெண். ஸோ இவங்களுக்கும் சாய் பல்லவிக்கும் என்ன கனெக்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, இவங்களும் ஃபாரின்ல மெடிக்கல் வந்து முடிச்சிருக்காங்க, MBBS முடிச்சிருக்காங்க. அதே மாதிரி சாய் பல்லவி அவர்களும் ஜார்ஜியாவில் மெடிசன் வந்து முடிச்சிருக்காங்க. அவங்களும் இன்னும் அந்த 1 இயர் அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் நடக்கக்கூடிய அந்த என்ட்ரன்ஸ் எக்ஸாமை கிளியர் பண்ணலை. அதற்கான முயற்சி பண்ணிட்டு இருக்கேன். கிளியர் பண்ணிட்டு கண்டிப்பாக என்னுடைய சொந்த ஊரில், அவங்க வந்து ஊட்டியில் ஏதோ ஒரு, அவங்களும் ஒரு வில்லேஜ் தான் இல்லைங்களா, அந்த வில்லேஜில் கண்டிப்பாக ஒரு கிளினிக் ஸ்டார்ட் பண்ணுவேன், ஒரு ஹாஸ்பிட்டல் ஸ்டார்ட் பண்ணுவேன், அதற்கான முயற்சிகள் நான் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சாய் பல்லவி அவர்களும் சொல்லியிருந்தாங்க. சாய் பல்லவி அவர்கள் சொன்னது போல செய்தது போல அவங்களும் வந்து டாக்டரா ஃபாரின்ல மாறினது போல இங்கே Deepa அவர்களும் 5 வருஷம் முடிச்சிட்டாங்க. இன்னும் 1 இயர் இருக்கு. அதை என்ட்ரன்ஸ் எக்ஸாம் கிளியர் பண்ணி முடிச்சு நடிப்புலையும் சரி படிப்புலையும் சரி ஜெயித்து அவங்க அம்மாவினுடைய சிங்கப்பெண் சுமதி அவர்களுடைய கனவை நிறைவேற்றுறது மட்டும் இல்லாமல் அவங்க அப்பா பாலு அவர்களுடைய கனவையும் நிறைவேற்றட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம Sha boo three சார்பா ஆத்மார்த்தமான ப்ரேயரை நம்ம பாஸ் பண்ணுறோம். நிச்சயமாக இந்த வீடியோ உலகத்தில் ஏதோ மூலையில் இருக்கக்கூடிய பொண்ணுடையோ பையனுடையோ திருநங்கையினுடையோ வாழ்க்கையை மாற்றும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். Thank you so much.
வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா.
ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன். நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டம்.
உன்னுடைய எல்லை நீயே, உலகத்துக்கு பிள்ளை நீயே.
வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா.
ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன், நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே. உன்னுடைய எல்லை நீயே, உலகத்துக்கு பிள்ளை நீயே.
மூளையாகும் மூக்கில் தேகம் உன் துணையே.